செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. தென் மாவட்டங்கள் முழுவதுமாக பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு இருக்குப்பா. இந்த ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா இன்றே ஒரு 3 மாவட்டத்திற்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருந்தது. காரைக்கால், நாகை, தூத்துக்குடி இந்த ஆகிய 3 மாவட்டத்திற்கும் பார்த்தீங்கன்னா இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நாளையும் நிறைய விதமான மாவட்டங்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது தென் மாவட்டங்கள் முழுவதுமாக பார்த்தீங்கன்னா கனமழையானது சூழ்ந்து வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. இதனால் நாளை எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களில் உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மாவட்டத்தில் ஸ்டில்லாக மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர்லாம் நல்ல ஒரு மழை, மயிலாடுதுறையிலும் நல்ல ஒரு மழையானது பெய்ந்தது. தஞ்சாவூர்லேயும் பார்த்தீங்கன்னா அதே தான். நாகைப்பட்டினம் வந்து இன்றே வந்து விடுமுறையானது விடப்பட்டது. நாளையும் விடுமுறை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, காரைக்கால்லையும் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பானது இன்று அறிவிக்கப்பட்டது. நாளையும் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தேனி, தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, விருதுநகர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள், அதாவது இப்போ நம்ம சொன்ன மாவட்டங்கள்லாம் ஸ்டில் now மழைப்பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு பார்ப்போம். மழையை பொறுத்து மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் விடுமுறையை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னது போலவே நேற்று நம்ம சொன்ன அதே போலவே இன்று வந்து ஒரு 3 மாவட்டங்கள் விடுமுறையானது வந்தது. நாளையும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு ஒரு மாவட்டமும் கூடுதலாக இருக்கிறது, புதுச்சேரி. அதாவது புதுச்சேரின்னு காரைக்கால்னு சொன்னாலே புதுச்சேரின்னு சேர்த்து சொல்வது தான் நம்மளுடைய வழக்கம். அதனால் பார்த்தீங்கன்னா புதுச்சேரி மற்றும் காரைக்கால்லையும் பார்த்தீங்கன்னா மழை பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மட்டும்தான் ப்ரோ நம்ம வட மாவட்டங்களுக்கு இல்லையா? அப்படி வந்து சிஸ்டம் நம்ம வட மாவட்டங்களுக்கு வர மாதிரி இருந்தால் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், நம்முடைய வேலூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம் அந்த மாவட்டங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்தெந்த மாவட்டங்கள் விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தடுத்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலோட இணைந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம எந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். Thank you so much. நம்ம அடுத்தடுத்த வீடியோ சந்திப்போம்.